நான் அவ முதல் கதை கேட்க கேள் என்ன சொன்ன நான்ட்டு.
ஜோதி விழா. ஆ
நான் சொன்னேன் என்னப்பா மாமி என்று சொன்னான்.
ஆ
நான் சொன்னேன் மாமி.
கல்யாணம் கட்டி என்னன்னு சண்டை பிடிக்காம வாழலாம். முடியுதுங்க. கடைசி பாட்டு போகுது, டான்ஸ் பாட்டு. கல்யாணம் பண்ணா பிறகு என்ன பிரச்சனை இல்லாம வரும்?
நான் வீட்டை போவேன்.
நீங்க வீட்டை ஒரு பிரச்சனை வரும்.
கல்யாணம்
அப்படி செம்ம பிஸியா ஓடிட்டு இருக்கு. எல்லாரும் வாலண்டியரா ஒர்க் பண்ணி நீங்க.
நன்றி மூக்குத்தி முருகன்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கைலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கேன்னு நம்புறேன். நிறைய நாளைக்கு பிறகு இப்படி ஒவ்வொரு நாளும் சொல்லி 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 நிறைய நாளைக்கு பிறகு வீடியோ உங்களை போட்டு போட்டு நேற்று போட மாட்டோம்.
இன்னும் நேற்று போட்டுருப்போம், நீ கவலைப்படாத.
உண்டைக்கு இது புதுசாக தான் உண்டை தான் போடுவோம். இது இது நாளை வந்து அதுதான் நாளைக்கு இது.
அப்ப அந்த தோட்டத்துக்கு போனது. ஓ அப்போ ஓகே.
ஸோ இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்டா, ஜோதி விழாவுக்கு போன வரையும் வந்தவா வந்து நாங்கள் என்ன பண்ணாங்களா
வந்து பட்ட பாடு செய்
வந்து நாங்கள் ஒரு கேள்வி ஒன்று
கேட்டுனாங்க. என்ன கேள்வி என்ன மறந்து போனோம்.
கேட்டு நாங்கள் மறந்து நல்ல அட்வைஸ் கேட்டாங்க.
லைஃப்ல இருக்கிற நல்ல அட்வைஸ் கொடுப்பீங்களா? என்ன அட்வைஸ்
இந்த முறை எனக்கு அமைகிற மாதிரி ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் ஒன்று கேட்க போகிறோம்.
இந்த முறை?
முதலாவது இப்போ அம்மாவை கேட்க போகிறேன். அட்வைஸ் நம்பர் 1 என்னன்னா, ஏ அங்க இங்கே இல்லை.
நீதான் அங்க, நீதான் அங்க நெக்ஸ்ட் மாட்டப்ப
ஓகே, இப்போ வீடியோ எடுக்கிறது எல்லாரும் பக்கமாகிறேன். ஏன்னா காணால் ஆயிரால வீடியோ எடுக்கிற அந்த விட்டு போச்சு.
பழக்கம்.
விட்டு போனாலும் உங்களுக்கு அந்த வீடியோவில் என்ன கதைக்கிறே இது கதைக்கிறேன் தெரியாது. கல்யாணம் பண்ணா பிறகு என்ன பிரச்சனை இல்லாம வரும்?
நான் வீட்டை போவேன்.
நீங்க வீட்டை ஒரு பிரச்சனை வரும்.
கல்யாணம் விட்டு
என்ன வீட்டை விட்டா பிரச்சனை வராது.
ஏ மாமியார் மருமகள் சண்டை பிடிக்க போறீங்க.
அப்போ சுருக்கன் மாமியார்.
இல்ல இல்ல, அப்படி எல்லாம் உங்களுக்கு வராது.
அப்ப என்ன பிரச்சனை வரும் கல்யாணம் பண்ண அப்புறம்?
ஒரு பிரச்சனையும் வராது.
ஒரு அட்வைஸ்.
அட்வைஸ் வந்து என்ன, மாமியார் மருமகளாக இருக்கக்கூடாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கவும்.
ஃப்ரெண்ட் மாதிரி இருக்கணும். நாங்கள் இப்போ முதலாவதாக எங்களோட அட்வைஸ் கேட்டாச்சு. இப்போ நான் போகிறோம் ஜோதி விழா.
நான் அவ முதல் கதை கேட்க கேள் என்ன சொன்ன நான்ட்டு.
ஆ
நான் சொன்னேன் என்னப்பா மாமி என்று சொன்னான்.
ஆ அற்புதம் ஒன்று கூப்பிடுவோம்.
நான் சொன்னேன் மாமி என்று கூப்பிடாதீங்கோ, ஃப்ரெண்டு மாதிரி பழகுவோம்னு சொன்னேன்.
அற்புதம் மாதிரி கூப்பிட சொல்லியிருக்காப்புல. இப்போ அற்புதம் அற்புதம் சேனல்ல நாங்கள் போய் இந்த கொஸ்டின் கேட்க போகிறோம். அதை விட ஜோதி விழாவுக்கு வந்து நிற்கிறோம்.
ஜோதி விழாக்கு வந்திருக்கிறோம்.
ஜோதி விழால இப்ப பின்னால பாட்டு நடக்கும்.
ஏன்
இப்போ நான் எல்லாம் சரியா கருத்து போனேன், இந்த இவனும் கருத்து போனான், என்ன நடக்குன்னு தெரியாங்க. இந்த இவனும் கருத்து தான் போனான்.
நாங்க இருக்கல
இதே கிரீம் பூசி பூசி வள்ளியா நிற்கிறான்.
அதாவது மெலனின் தெரியாம கூடாது.
அதையும் கருத்து தான் போட்டான், நானும் கருத்து தான் போயிட்டோம். நாங்கள் இப்போ
முக்கியமான அலுவலா கொஞ்சம் வந்த நான் என்ன
என்ன
சாரி கடைகளை போய் 10 20 ரூபா சாரி சேர்த்து 15 வரையத்துக்கு வச்சு அதை கட்டாமல் நல்லபடியாக வச்சுட்டு
அது கனடாவில் அந்த சாரி என்ற விஷயத்தை துவாக்கி விட்டது இந்த விழா. இந்த விழாக்கே திருப்பியும் வந்திருக்கிறா. ஒரு போலாக்கி வேணவா போன முறை
இப்போ முழு காசும் பண்ணி வைப்போம் இப்போ.
வந்து எப்ப
அது வேண்டி வைக்காதீங்க.
ஓகே, நாங்கள் இப்போ ஜோதி விழா தானே வந்து நாங்கள் இன்னும் 2 நாள் நீங்கள் பார்க்க, அடுத்த நாளும் ஜோதி விழா நடந்து கொண்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஜோதி விழா இப்ப பாட்டு படிக்கிறேன் பின்னால
இது எப்படி நான் நாளைக்கு போகிறதுக்கு எவ்வளவு முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி நான் ஜோதி விழா போடுவேன்.
ட்ரை பண்ண வேற நான் வாய்ப்பு இல்லை.
போய் நாங்கள் பார்ப்போம். நல்ல ஃபன்னாக இருக்கும். உங்களை எல்லாம் சந்திக்கலாம். அதுதான் ஒரு பெரிய சந்தோஷம், எல்லாத்துலேயும் இருக்கிற முக்கியமான சந்தோஷம்.
நிறைய சனம் வரும்.
கார் என்ன நடக்கும் தெரியாது, இருந்தா வந்து பார்க்கணும்.
நடந்தா இதுதான் சாட்சி.
அது
என்ன சாட்சி?
என்ன
கார் பார்க் பண்ணி போட்டு போனோம். ஆனால் முன்னுக்கு சொல்லிக்கிறாங்க அன்ஆத்தரைஸ்டு நோத்தரைஸ்டான ஆட்கள் மட்டும்தான் நம்பிடலாம். ஆனால் அவ்வளோ பார்க்கிங் முன்னுக்கு கிடக்கு, ஆனால் அது பிளாக் பண்ணி கிடக்கு, என்ன தெரியா அப்படின்னா நாங்கள் என்ன இருந்தா எல்லாம் பார்க் பண்ணணும்,
இங்கெல்லாம்
வேற ஒன்றும் செய்யலாது.
அவ்வளோ காரம் டோனிக்கணும்னா அவ்வளோ காசு வரும்னு சொல்லுவாங்க.
சொல்லு, நீ டோ பண்ணி எப்பயாவது?
நான் நாளைக்கு ஓ இந்த கார் டோ பண்ணல, வேறு கார் டோ பண்ண.
டோ வாங்கினி எப்பயாவது? நீ டோ பண்ணீங்க?
நான் டோ பண்ண இல்லை, எந்த கார் டோ பண்ண இல்லை. அடிபட்டு எத்தனை நேரம்.
அடிவலை கட்டோவானா?
ம்
அவ கொத்து சவுண்ட் எல்லாம் முக்கியமே இல்லை.
ஆ
அவாக்கு சாரி, ஃபேன்சிக்கு நகை, சட்டை,
சாரி வேணும். ஏன்னா சாரி வேணும்.
ஆ ஆ அவ்வளோதான், வேற ஒன்றும் தேவையில்லை.
துணி, பூக்கண்டு, நாலு விஷயமும் கிடந்தா காணும். வேற ஒன்றும் தேவையில்லை.
உண்மைதான்.
ஆக்சிஜனும் தேவையில்லை.
அப்படித்தானுங்க, அப்படிதான்.
ம்.
பூக்கண்ட கண்டால்
பூக்கண்டுக்கு செலவழிக்கிற காசுக்கு ஒரு கொத்து ரொட்டி வேண்டி சாப்பிட்டா கூட மேனதுக்கு நிறைய வேற.
பூக்கண்டம் படிவு தான். பட் எங்க வரண்டு விட்டுட்டு போயிடணும் உங்களை.
நகை இது வேண்ட போய் நகை
எது மகையோ
அதான் வேற என்ன கவரிங் தான்.
என்னடா ஒருத்தரையும் காண இல்லை. இப்போ இங்கே ஒருத்தரும் பெற இல்லை, இனித்தான் எல்லாரும் பெறவினோம். நல்ல வெளிச்சமாக கிடக்கு. இப்போ போன முறையும் வந்து அதே விஷயம்தான் கிடக்கு போல இந்த முறையும் என்ன.
போன முறை அதே விஷயம் தான்.
ஓகே, நாங்கள் சேர்ந்து பார்ப்போம் கொஞ்சம் தலை. இப்போ வேண்டாம், கடைக்கு பக்கத்துலாம் போய் நிற்கிறோம். ஆ
பாட்டு பாடுது. நான் கடைக்கு போற தங்கட என்ன வேலை என்றாலும் தங்கட வேலையோ காரியத்துல கண்
அட இங்கிட்ட இது இப்படி எப்படி திருப்பினாலும் உங்களை தானே எடுக்கிறான்.
எங்களை எடுக்காது. அந்த நேருக்கு பிஎஃப் மூட்
ஆ பிஎஃப் அங்கே நிற்கிறோம். ஓ வேறடா ஃபோட்டோ பிடிச்சி கொடுக்கணும். ஆ பார்த்தீங்களோ, நான் சொன்னேன் கடைக்கு தான் போவிடும். I know.
சொல்லு. இப்ப வேண்டிக்கொண்டு போய் எங்க கையெல்லாம் வச்சிருக்கோம்.
அடே
அண்ணே இப்ப வேண்டிங்கள கையில வச்சுக்கொண்டு திரியணும். பிறகு வேண்டலாம் அண்ணே, பிறகு வேண்டலாம், பிறகு வரைக்க வேண்டலாம்.
நான் வரையில போ.
கைலாசா டொரண்டோ வந்திருக்கு. இருக்கிறீங்க கலையாளத்தை அப்புறம் சந்திச்சிருக்கிறேன்.
சும்மா இருக்கணும். அதுதான் ப்ரோவை கண்டு கனவாளம்.
ஆ
ப்ரோ மிஸ் பண்ணிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன கலர் மாறி கிடக்குது?
அன்னைக்கு opposite colour, black and red.
நான் ஆக்களை கண்டோன்னு என்னடா ரெட்டை காணையில ஆக்கள் இல்லது வேறு யாரோ வந்து நான் கவனிக்க விட்டு விட்டேன்.
கொஞ்சம் சேஞ்சிங்கா இருக்கட்டும், சேஞ்சிங்கா இருக்கட்டும்னு மாறிட்டோம்.
இதான். ஆ ஆனா மத்தானே சிவப்பு கருப்பு.
ஏன்னா அடுத்த கிழமை போடுறபடியா இந்த
அதாங்க.
இப்ப நான் என்ன ஸ்பெஷலா ஒரு கொஸ்டின் கேட்டு கொண்டு திரிகிறேன் எல்லாரும்.
என்ன
என்ன கொஸ்டின் உங்களுக்கு கண்டுபிடிங்க பாப்போம்.
என்ன கோர்ஸ்னா?
நீங்க கல்யாணம் கட்டி என்னன்னு சண்டை பிடிக்காம வாழலாம்.
ஆ
கொடுக்கணும், விட்டு கொடுக்கணும்.
அப்படி
அதுதான்.
விட்டு கொடுக்கணும், அது மட்டும் தான் டிப்.
விட்டு கொடுக்கணும்.
சில நேரம் நான் தான் சண்டை பிடிக்காது. எங்கட அப்பா பேசாம இருந்துருவாரு. என்னம்மா நீங்க பாவம் சண்டை பிடிக்க கூடாது.
பேசாம இருந்தா சரி, கதைக்க கூடாது.
பேசாம இருந்தா சரி, ஓகே அம்மா எல்லாம் நடுவே வேறுமாம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க. ஒன்று ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, அம்மா அம்மான்னு சொல்லி விடுங்க. ஓகே இந்த அப்பா எனக்கு சப்போர்ட் பண்றாருன்னு சொல்லி பேசாம தாங்களாவே எங்கடப்பா வராது, நான் தான் பேசுவேன்.
அப்ப இவர் வர மாட்டார் சண்டைக்கு. அப்ப என்ன டிப்ஸ் அதை சொல்லுங்களேன்.
அதான் அவன் சொல்லிக்க நாங்கள் கோவம் வந்தா பேசாம போங்க.
எல்லாரும் கேட்டு வாங்க, உங்களோட லைஃபுக்கு உதவும் நிறைய பாக்குறாங்களுக்கு. வேற
வேற அவன் சொல்ல கொஞ்சம் கேளுங்க. அப்படி இல்லாட்டி மெதுவா கம் டவுன் வந்தவொடனே சொல்லுங்க, சரி பிள்ளையாண்டு சொல்லுங்க. அப்புறம் நீங்களும் கோவப்பட்டா ரெண்டு பேரும் கோவப்பட்டா அப்புறம் சரியில்லை தானே.
இது நல்ல ஒரு டிப்ஸ் உண்டு, உங்களுக்கு எல்லாம் உதவும். என்ன இப்ப கலர் சேஞ்சுக்கு என்ன காரணம்?
கலர் சேஞ்சுக்கு நாங்க ரெண்டு பேரும் ஆப்போசிட் வித்தியாசமா இருக்கு. நடுக முறை கலர்
ஓ ஒரே மாதிரி.
ஆனா இது வடிவா கிடக்கு. என்னன்னா சிவப்புக்கு கருப்பு ஒரு நல்ல
நல்ல நல்ல மேட்சிங்கா இருக்கு.
அதான் நாங்க நானும் என்ன மனுஷனும் இப்பதான் நல்லா பண்றோம். அதே மாதிரி ஒரே ஒரே உடுப்பு போடுவோம்.
அதை எப்பயும் லவ் பண்ணி கொண்டாந்து இருப்பினோம். உங்களுக்கு அது தெரியும் தானே, எந்த வீடியோ பார்த்தாலும் விளங்கும்.
பின்ன அம்மாவுக்கு பிறகு தாரம் பண்ண மாதிரி அம்மா லவ் பண்ணி கொண்டு தான் இருக்கணும் நடுகிறது.
அது இதே இல்லை, உங்களுக்கு தெரியும் தான், நீங்க பார்த்திருந்தா உங்க வேண்டிய வீடியோ தெரியும். இல்லாட்டி இதே டைம்ல போன போன வரையங்கள்ல பாருங்க, அது என் கதை ஸ்டோரிகள் எல்லாம் தெரியும்.
பாருங்க, அதான்
ஏன்னா திருப்பி பார்க்கணும் இப்ப வீடியோ.
அதுதான் நல்ல சின்ன வீடியோ பாருங்க, அடிக்கடி பாருங்க.
சந்தோஷம்.
நான்
இங்கே தோசை சாப்பிட்டு நாங்க போனோம்.
இல்ல இல்ல அங்க அங்க அந்த
அங்க ஜோதி அங்க அங்க கந்தசாமி கோயில்.
அந்த கிரவுண்டு கிரவுண்டில்
யா
கிரவுண்ட் அந்த மார்னிங் சைட் அண்ட் பிஞ்சில்
ஒரு வரையும் ஆயிட்டு நாங்கள் கனாலம் மீட் பண்ணோம் கண்டு வரைக்கும்.
ஆனால் 2 வருஷம் ஆயிட்டு.
இப்ப நாங்கள் அம்மா வந்தவா, அம்மா வந்து அவ சண்டை வேலை பார்க்க போயிட்டு அவர் கடை கடையா இப்போ கனவாலத்து அப்புறம் ஆக்கிரமிப்பா. அப்ப நீ எப்படி இருக்கிற?
Not good.
என்னது என்ன
கிரவுண்டுக்கு
வீட்டு சொல்லுங்க.
Not good.
நான் குட் லுக்கிங் குட். இதெல்லாம் லவ் லெவல்ல அவங்க பிஸியா நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நான் தமிழ் விழா.
எனக்கு இவன் கல்யாண மாப்பிள்ளை என்ன மாதிரி நீங்களாம் சொல்லணும்.
கல்யாண மாப்பிள்ளை நல்லா இருக்கிறார், நல்லா தான் இருக்கிறார். இங்க நல்ல ஈஸியா செய்யலாம் கல்யாணம். ஓ கோயில்ல போய் புக் பண்ணுங்க.
அதான்
புக் பண்ணாங்க இல்ல A to Z செய்து தருவீங்க.
எயிட் செட்டு அங்க போய்
மற்றது நாங்கள் வீட்டுக்கு தேவையான வேலையை பண்ணிட்டோம்னா சரி. நாங்க செய்ய வலிக்கிறது தான் கஷ்டம்.
மாப்பிள்ளை சிரிச்சு கொண்டு இருக்கிறதா வேற ஒரு சிரிச்சு கொண்டு இருக்கோம்.
முகத்துல அப்படியா அப்படி
நாங்க வலிக்கிட்டு போனா சரி, 8 மணிக்கு வலிக்கிட்டு வந்தா சரி என்ன சொல்லினார். பாப்போம் என்ன மாதிரி நாங்க உங்களுக்கு அப்டேட் தருவாங்க. ஏன்னா வீடியோ போடுறதுல டைம் அது அதுனால லைக் பிழைக்க உடனே நேற்று முறை வந்து சம பேச்சு வீடியோ போடுறதுக்கு நாங்க போடுவோம்.
அதுதான். வீடியோ
கண்டிப்பா.
நாங்க போடாதான் இங்க பூரா போடுவீங்க.
வீடியோ பார்த்துட்டா
சிவன் கோயில் நாங்க ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்ணாங்க. ஏன்னா வேற ஏதாவது நின்றதால இப்ப ஃபுல் டைம் நின்றதால எடுத்தாங்க.
ரெண்டு வீடியோ போனீங்க.
ஓகே.
ஆனா நீங்க இது போடல என்னாச்சு?
இந்த கௌரவ
எக்ஸாம் சேர்த்து எடுக்கிறேன். நான் போய் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, முடிஞ்சுது.
ஆ, அது நீங்க லேட் ஆயிட்டு
ஓ, நான் 2 மணி நேரம் முடிஞ்சுது.
தம்பி மெல்போர்ன் இல்லாத லேட் ஆயிட்டு தம்பி.
தம்பி வேல்முருகன் அப்படியே நித்திர.
தம்பி அட்ரஸ் எல்லாம் கேட்டு அட்ரஸ் எல்லாம் கொடுத்து
நாங்களும் தான் சாரி கொடுக்கலாம்
அந்த அட்ரஸ் போட்டு 3 மணிக்கு அடிக்கிறேன் தம்பி ரெடியா 4 மணிக்குன்னா இல்லையா?
ஓ நான்
அந்த பர்ஸை விட்டு உங்க அவாண்டிய பர்ஸை விட்டு போனீங்க.
ஓ, ஆறோ ஆள் விட்டுட்டு போனதா? இல்ல, வேற யாரா?
வேறு
ஓ, பஸ் கொண்டு வந்து அதில் கொண்டு வந்து கொடுத்துறாங்க.
திருப்பி போய் அதால இல்லையா?
எங்க பிக்கறீங்களா? வீட்டை 12 மணி படுத்தினான். 2 மணி கண்ணை துறக்கம் துறக்கம் துறப்படுறது இல்லை.
அதுதான்
இனி 7 மணி செலவு ஓடுறது.
இல்ல வேலை
ஐயோ கஷ்டம்.
அதால இதாகிட்டது.
அதுதான்
அடுத்த முறை வருவாங்க.
இல்ல ஈஸி.
அடுத்த வாங்க.
அடுத்த முறை போவே இல்லாதான்.
ஒரு வருஷமா முடியும்.
அதே நான் உண்மை அப்படி.
அப்படிதான்.
இன்றைக்கு ஒரு கோயிலுக்கு
என்ன பிக்கரிங்ல சிவன் கோயில்.
எங்க அம்மா ஏதோ சொல்லி கொண்டிருந்தா சிவன் கோயில்.
நாங்க அடிச்சிட்டு வந்துருக்கு, அவங்க அடிச்சிட்டு.
நாங்கள் இப்ப வேற எங்க போய் வந்தாங்க.
ஆ
ஆக்கள் வந்து செய்யறல்ல, தனித்தனி கொஞ்சம் கொஞ்சம் வந்து. ஆனா இதுதான் இங்க ஒரு விஷயம். எல்லாருமே அந்த சந்தோஷமா ஒன்று சேர்ற இடம் இதுதான். எல்லா தமிழாக்களும் நானும் கனால அப்புறம் வந்திருக்கிறேன்.
Hi.
என்ன நேம் உங்களுக்கு?
Kenisha.
என்ன டான்ஸ் ப்ரோக்ராம் செய்தீங்களா இப்போ?
Stars Dance Academy தான் பேர்.
எனக்கு விளங்கல, என்னது?
Stars Dance Academy.
Okay okay okay. இவ ரெண்டு பேரும் மூணு பேரும் டான்ஸ் ஆடிட்டு நிக்கணுமா? லைக் அந்த உடுப்புல பாக்குறது. என்ன சாங் ஆடினது?
ரீமேக்ஸ்.
ஓகே ஓகே.
தொகுத்து என்னையும் உங்க வீட்டு பிள்ளையை ஏற்றுக்கோங்க.
அற்புதம் தெரியுமா? என்ன என்ன பேர் உங்களுக்கு?
அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரத்துல எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். ஓகே, இப்போ நாங்க
Sujit.
சுஜித்.
அடுத்தடுத்த விஷயங்களுக்குள்ள போகலாம்.
அப்ப என்ன டான்ஸ் நல்லா ஆடுவீங்களா? நான் பார்க்கலையே.
Yeah. I dance nicely.
இப்ப இதுல ஆடலாமா?
Yeah. Stars Dance Academy.
இது ஐயப்பனுக்கான மாலை.
அவன் பைபிளான் இருக்கிறான் போல.
இங்கே இருக்கக்கூடிய
தேங்க்யூவா?
Thank you.
Thank you.
ஜோதி விழா சனம் தெரியும் அன்றைக்கு முதல் நாள்.
உங்களோட வீடியோ பார்த்தா கனடாவில் எல்லா விழாவும் பார்க்கலாம்.
ஆ வீடியோ நியூஸ் போடுற மாதிரி எல்லாம் ஒன்று ஊரல் ரெண்டு எல்லாம் அந்த மாதிரி பார்ப்பேன்.
இப்ப என்னன்னா ஒரு 10 நாள் வெக்கேஷன், வேலை ஒன்றும் இல்ல, வீட்டை இருக்கிற அப்ப போய் ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்து போடுறது 7 நாளாவது.
கனடியன் அண்ணா உண்டா கனடியன் நிகழ்வு எடுத்து போடுறான்டா. அதான் எல்லாரும் கனடியன் தாக்குறது.
என்ன ஒன்று கூட இப்ப சம்மர்ல வருது ப்ரோக்ராம், அப்ப அடுத்தடுத்து உடனே போட்டுறது. அப்ப நல்லா போகுது. இப்ப ஜோதி விழாவில இவ்வளவு தானே நிக்குது.
ஆனா கொஞ்சம் நல்ல வடிவா வந்துட்டாரு என்ன. கொஞ்சம் வித்தியாசமாகிற ஆள்,
சரி, எனக்கும்
வாங்க, எங்க போய்
கொஞ்சம் வயசு குறையுது போல ஒட்டோண்டா.
மெலியோணும் ஆசை, அதுதான் நடக்குது. இல்ல பாப்போம்.
அதில்ல நாங்கள் மெலிகிறதை பற்றி யோசிக்க கூடாது. சாப்பாடை பார்த்து ஒரு நாள் மெலிகிறதை பற்றி யோசிக்க கூடாது.
எப்படி இருக்கீங்க
இவன் என்ன சொல்லலாம் மெலிவான்
அதான்
தமிழ் மக்கள்?
அது அது ஒரு மன
அவனுக்கு தம்பியும்
என்ன எனர்ஜியே இல்லையே.
கட்டுப்பாடு. இன்றைக்கு வந்து ஐஸ்கிரீமும் ஒன்றுமே வாயில வைக்கிறாரு இல்லை.
உங்களுக்கு நாங்க இந்தியால இருந்து பாட வந்திருக்கோம்.
அப்படி ஒரு கட்டுப்பாட்டுல இருந்தா தான் மெலியலாம்.
ஒரு சவுண்டு, ஒரு ஆர்ப்பரிப்பு, கொஞ்சம்
அவருக்கு இளநீ வாங்கி கொடுக்கணும். இளநீ
அவங்க கேட்டு அம்மாண்டா வாழ்.
என்கரேஜ்மெண்ட் அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அடுத்த பியூட்டிஃபுல்லான சாங்ஸ் வரும்.
வேண்டாமா? அவன் சாப்பிட்டு அண்டே கொஞ்சம் ஓவர் கலோரி எடுத்துட்டாராம். அந்த எத்தனை என்ன கலோரி இன்புட் குறைஞ்சிடுது, இன்புட் கூடிடுது.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பார்த்தா எல்லாம் சுத்த வர சாப்பாட்டு கடையை சுத்தி ஜனம் ஃபுல்லா நிக்குது. ப்ரோக்ராம்ன்றது ஒரு ஜனம் கொஞ்சம் ப்ரோக்ராம்ல மிச்சம் முழுக்க உடுப்பு கடையும் சாப்பாட்டு கடையும் ஐஸ்கிரீம் கடையும் தான்.
வந்த உடனே அந்த சாப்பாடு வாசம் தான் வாசம் வருது. என்ன நாங்கள்
தம்பி சொல்லுவா இழுக்கு.
நான் வந்த உடனே கேட்டுட்டேன், என்ன சாப்பாடு வாசமா கிடக்குன்னு சொல்லி. அது வந்த உடனே சாப்பாடு வாசம் தெரிஞ்சா பேர் என்ன நாங்கள்
நாங்களே இந்த ஐயப்பன் கோயில்ல கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முதல், 3-4 வருஷத்துக்கு முதல் மழை பெய்ய பெய்ய வன்னி வன்னி இதுல போய் தோசை பண்ணி ரிவ்யூ பண்ணினாங்க.
சாப்பிடு. நான் ஞாபகம் இருக்கு.
அதான் போன முறை அதுக்கு முதல் முறை,
அதுக்கு
அதுக்கு முன்னாடி
அதுக்கு முதல்
முதல் முறை
போன முறை
முறையா. இப்பயே இவ்வளவு சனம் பண்ணா இப்ப இருட்டுக்கு இந்த இடத்துல அசையலாம் போகுது.
அது நடக்கல.
அது இல்லாது அதோட நாளைக்கு இதை விட டபுளா இருக்கும்.
என்ன லீவ் ஆனா
வாங்க எல்லாரும் வாங்க.
நாளைக்கு வருவினம்
இது ஒரு இந்த மாதம் தான் கடைசி. அது அடுத்த மாதம் செப்டம்பர்ல குளிர் வாங்கிடும்.
நீங்க தொடர்ந்து
அப்ப அப்படி வந்து ஒரு என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் அங்கே ஒரு 5-6 மாதம் வீட்டுக்கானு.
அதுதான் குளிர் துவங்கிட்டு கொஞ்சம்
அப்படியே வீட்டுக்கு இருக்க வேண்டியா. எங்களுக்கு தெரியும் எங்க நிப்பின மாட்டேன், எந்த பக்கம் எங்க போனா இங்க நிப்பின மாட்டேது. இங்க பாத்தீங்களா கடைக்கு வந்து நின்றுக்கணும்.
அந்த
மன்னி கொத்து, மன்னி கொத்து தோசை நல்லா இருக்கு. என்ன நீங்க ஒரு சாப்பாடு அவன் சாப்பாட்டு வீடியோ என்ன அப்படி இருக்கு? போறோம். என்னடா இந்த நாளைக்கு வருவோம் வந்து இப்ப இந்த வீடியோ எடுக்கிறதால என்ன பிரச்சனைன்னா நாங்கள் ரசிக்கலாம் இருக்கு.
ரசிக்கலாம் இருக்கு. நாங்களும் யாரும் ரசின்னு ரசிச்சு போட்டோம்.
நீங்க இன்னும் வீடியோ எடுக்கல, என்னதான் இவர் எடுக்க போறேன்.
நான் இப்ப கதைக்கு அப்புறம் நான் கூட ஒரு ரவுண்ட் ஒன்று சுத்தி அடிச்சு போட்டு எல்லா இடம் காய்ச்சிட்டு நாங்களும் பலிக்கிடுவோம். என்ன ஓகே, நன்றி அண்ணா, thank you.
ஆமா ஆமா ஆமா.
சந்திப்போம் நாளைக்கு, நாங்கள் ஆறுதலா சந்திப்போம்.
நன்றி நன்றி. Okay okay யா நன்றி.
okay bye. நாங்கள் அப்படி கடையில பார்ப்போம்.
ஓகே சரி.
ஓகே ஓகே Okay okay. நிறைய கடைகள் வந்திருக்கு, நிறைய ஆட்கள் வந்துருக்கிறோம். நிக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு இடமில்லாத அளவுக்கு ஆட்கள் சேர்ந்துட்டு அதை விட என்ன பிரச்சனைன்னா இவ்வளவு ஆயிரமும் அம்மாவை எங்க விட்டுட்டோம், எங்க போய் தேடி பிடிக்க போறோம் தெரியாது. ஆளுக்கா நிற்கும் எங்கேயாவது, ஆனா கண்டுபிடிக்கிறான் கஷ்டம். இங்கால பாத்தீங்கன்னா அந்த வன்னி கொத்து தோசை வண்டி சாப்பிட்டாங்க, நல்லா இருக்கு. நார்மலா எங்க போனாலும் அந்த வன்னி கொத்துன்ற கடை இருக்கு. என்னத்துக்குன்னா கடை செம்ம பிஸியா ஓடிட்டு இருக்கு. எல்லாரும் வாலண்டியரா ஒர்க் பண்ணி நம்ம இங்க இங்கால ஆக்களை பாருங்க எப்படி இருக்கிற சரியான கிரௌடா இருக்கு. என்னத்துக்காக வேண்டி நீங்க இந்த இடத்துல லைக் எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்றீங்களா?
இது வந்து முற்றுமுழுதா தொண்டர்களா எல்லாம் செய்யறது வந்து என்னதுக்குன்னா, தாயகத்துல வந்து பாதிக்கப்படன்னு சொல்றது கஷ்டத்துக்கு மத்தியில இருக்கிற மாணவர்களோட கல்வி வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்காகவும்.
ஒரு அதை கொள்ளுங்க நீட்டா சாய்ப்போம்.
உள்ள வரலாம் இல்ல, கொஞ்சம் லேட். ஓகே, என்ன காரணம்?
என்ன காரணம்னு சொன்னா முதல் எங்க முதலாவது முதன்மையான நோக்கம் வந்து கல்வி மேம்பாடு. பொருளாதாரத்தை மேம்படுத்தணும்னா நாங்கள் முதல்ல கல்வி வளர்ச்சி அங்கே உருவாக்கணும்.
இங்க வேலையெல்லாம் வாலண்டியரா?
எல்லாரும் தன்னர்கள் தான்,
ஓகே, இங்க வேலை இது வர லாபம் எல்லாம்
எல்லாம் செலவுகள் எல்லாம் போக எங்களுக்கு வளமையாக ஒவ்வொரு ஜோதி விழாலையும் பெருமையான லாபம் மாறுது. அந்த லாபம் முழுக்களும் அந்த மாணவர்களுக்கு சைக்கிள் பண்றதுக்கோ கொப்பி புத்தாங்க பண்றதுக்கோ
நல்ல விஷயம். இப்படியான விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ண நான் ஆல்ரெடி 3 வயசுக்கு மேல போட்டிருக்கிறேன்.
ஆம்.
ஆனா அவங்களோட ஸ்பெஷல் உண்மையிலே நீங்க அப்படி செய்தாலும் சாப்பாடு டேஸ்டா கொடுக்குறீங்க.
நன்றி அண்ணா, உங்களோட வீடியோ நான் பார்த்திருக்கேன், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you, thank you.
உங்களோட.
நீங்க இந்த வன்னி கொத்தன்னு சொல்லி நார்மலா எல்லா நிகழ்ச்சியிலையும் பார்ப்பீங்க. இவன் என்னன்னா ஒரு ஊர்ல இருக்கிற லைக் ஊருக்கு ஒரு உதவி செய்யற மனப்பான்போட எல்லாரும் வாலண்டியர் ஃப்ரீயா ஒர்க் பண்ணி இங்க வர லாபங்கள் காசு எல்லாத்தையும் ஊர்ல இருக்கிற பிள்ளைகள் படிக்கிறதுக்கான உதவியை செய்து கொண்டிருக்கிறோம். இது எனக்கு முதலே தெரியும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். ஆனா இந்த இடத்துல எந்த இடம் ஒரு நல்ல சப்போர்ட் பண்றதை எந்த கண்ணால பார்க்கக்கூடியதா இருக்கு. நீங்களும் இப்படியான இடங்கள்ல இனிமேலுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து சப்போர்ட் பண்ணணும்ன்றது எந்த வேண்டுகோள். லைக் சரியா செய்து கொண்டிருக்கால இவ்வளவு பேர் இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணிக்கணும்ன்றது எனக்கு தோணுது, உங்களுக்கும் அப்படி தோணும். நீங்கள் எதுவும் இது இருக்குமானா நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நாங்களும் மறைஞ்சு கொள்ளலாம். நல்ல ஒரு கிரௌட் ஒன்று வந்துருக்குது, சந்தோஷமா இருக்குது. தமிழர்கள் நிறைய பேர் சந்திச்சு கதைக்கிறீங்க. வீடியோவா காட்ட முடியாம இருக்கிறது காரணம் ஏன்னா எல்லாரும் வீடியோல வர்றதுக்கு விரும்ப மாட்டேனோம். இப்போ நாங்களும் தோசை விட பண்ணாதான் ஆல்ரெடி சாப்பிட்டோம், அம்மாக்களை தோசை கொடுக்க போறோம், வேண்டி கொண்டு போய் வாரோம். முதல் வரைக்கும் ஒருத்தரையும் காண இல்லை. இப்ப பாருங்க எவ்வளவு பேர் வந்துட்டோம். எல்லாம் எல்லாம் பொடியங்கள்ல இருந்து ஃபேமிலி எல்லாம் புதுசு புது எல்லாருமே சில் பண்ணிட்டு திரியிறாங்க. பட் என்னால என்னத்தை காட்டுற இதை காட்டுறேன்னு தெரியல. அண்ட் மியூசிக் ப்ரோக்ராமும் அவனோட மூக்குத்தி முருகன் அவன் நல்லா செய்யறான், செமையா இருந்துச்சு. என்னன்னு என்ன ரீசனுக்குண்டா கொஞ்சம் ஃபன் இல்லாம இருந்த ப்ரோக்ராம் இப்ப கொஞ்சம் நல்ல ஒரு ஃபன்னா போயிட்டு இருக்கிறத ஃபீல் பண்ணக்கூடியதா இருக்குது. என்னத்துக்காக பாட்டு, அதோட கதை, அந்த கதையால தான் ஃபண்ணை கொண்டுலாம். அந்த கதையும் நல்லா இருக்குது. எல்லாரும் என்ஜாய் பண்ணினோம்ன்றது எனக்கு தோணுது. ஸோ நீங்களும் இந்த ப்ரோக்ராம் வந்து என்ஜாய் பண்ணுனீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பழைய மாதிரி நான் பெருசா எல்லாரோடையும் கதைச்சு போடுறத குறைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த பேந்து பேந்து கொஞ்சம் வருவோம் பழைய மாதிரி வீடியோ இருக்குது. அப்படி இருக்கா? அப்படி இருக்கு. கதைக்காம இரு.
என்ன
முதல் மாதிரி கதைச்சு கதைச்சு போடாம இரு.
பரவாயில்ல.
பரவாயில்ல. நீ என்னதுக்கு அமைதியா இருக்கிறா? டயர்டோ? லிங்கம் என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க?
அதாவது
இப்ப எப்படி இருக்குது நிகழ்ச்சி?
அதாவது இங்க வேற முக்காவாசி நிகழ்ச்சியில பாட்டு பார்க்க, ஆனா இந்த நிகழ்ச்சியில பார்க்க கூடியதா இருக்கு.
நல்லா கிடையாது. என்ன உங்களுக்கு எப்படி கிடையாது நிகழ்ச்சி?
எனக்கு காலெல்லாம் கொதிச்சு.
கால்நோரில் நிகழ்ச்சி எப்படி இருக்கு? கலர் கலர் கூட்டேஸ் அடிச்சு எல்லாம் வச்சுக்கிறாடா. என்ன வீட்டை போய் நிக்கிற வீடியோ நான் எடிட் பண்ணுவோம். முடியுதுங்க. கடைசி பாட்டு போகுதாம், டான்ஸ் பாட்டு. அப்ப என்ன விளையாட போகுது? சொன்னாக்களுக்கும் ஒரு கடைசி ஒரு என்ஜாய்மெண்ட். டேய் முடிஞ்சடா, எல்லாம் லேட்டா போச்சுடா.